அனைவருக்கும் வணக்கம். சாதாரணமாக கால்கள் இரண்டையும் ஒன்றுக்கொன்று இணையாக வைத்தே தோப்பு கரணம் இடுவார்கள். ஆனால் இங்கு குறிப்பிட்டது போல் ஒரு காலுக்கு முன் அடுத்த காலை வைத்து தோப்பு கரணம் இடுதல் குசா முறையில் அமைந்த தோப்பு கரணம் ஆகும். சாதாரண தோப்பு கரணத்தை போல் குறைந்தது நூறு மடங்கு பலன் தரக்கூடியதே சித்தர்கள் அருளிய இந்த குசா தோப்பு கரணம் ஆகும். குசா தோப்பு கரணம் போட வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி நின்று கொள்ளவும். வலது காலை இடது காலுக்கு முன்னோ அல்லது இடது காலை வலது காலுக்கு முன்னோ வைத்துக் கொள்ளலாம். இரண்டு கைகளால் இரண்டு காதுகளை பிடித்துக் கொள்ளவும். இந்த நிலையில் மெதுவாக நன்றாக அமர்ந்து எழுந்து தோப்பு கரணம் இடவும். கால்கள் முழுவதுமாக மடங்கும் அளவிற்கு அமர வேண்டியது முக்கியம். குறைந்தது மூன்று தோப்பு கரணம் இடவும். முடிந்தால் பன்னிரண்டு, இருபத்தி நான்கு அதற்கு மேலும் இடலாம். உடல், மனம், உள்ளத்தை அற்புத நிலையில் வைத்திருக்க உதவும் ஓர் ஒப்பற்ற வழிபாட்டு முறை இது. ஒவ்வொரு தோப்பு கரணத்திற்கும் ஒரு இறை நாமத்தை கூறலாம். உடம்பை இறை நினைவுடன் வளர்த்தலே உண்மையான யோகாசன பயிற்சியாகும். உடலுடன் உயிரையும் வளர்ப்பதே இறைவனின் திருநாமம். தோப்பு கரணம் இட்டபின் மூச்சு காற்று சகஜ நிலை அடையும் வரை சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும். வலது காலை முன்வைத்தோ அல்லது இடது காலை முன்வைத்தோ இந்த தோப்பு கரணத்தை போடலாம். பெண்கள், ஆண்கள் இரு பாலரும் இந்த தோப்பு கரணத்தால் அற்புத பலன்களை பெறலாம். நன்றி.